அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அஞ்சு கிபிலாவை அறிந்து நன்மைகளை அடைந்து கொள்வோமாக. ஒரு கிபிலா தான் நம்மெல்லாம் அறிந்திருப்போம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய கிபிலா இன்னும் அதிகப்படியாக நாலு கிபிலாவை அல்லாஹ் நமக்காக வேண்டி நன்மைகள் அதிக அதிகமான நன்மைகள் கிடைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட கிபிலா அஞ்சு கிபிலா, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي بكة مبارك وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارزقنا حج بيتك المكرم زيارة نبينا محمد صلى الله عليه وسلم شفاعة يوم القيامة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு ஏராளமான நன்மைகள் ஏராளமான நன்மைகள் அடைவதற்கும் நம்முடைய அனைவருடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக ஆவதற்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆரம்பமான படைப்பு உலகத்திலே காபத்துல்லாவை படைத்திருக்கிறான். நம்ம எல்லாம் அறிவோம். அல்லாஹ் குர்ஆனில் பரிசுத்த கலாமில் நம்மெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஆயத்து, இன்னா அவ்வல பைத்தின் உதிய லின்னாஸ் லல்லதி பக்கத் முபாரக்கும் லில் ஆலமீன். அல்லாஹ் வணங்குவதற்காக வேண்டியே மனிதர்களுக்கு முதோ படைக்கப்பட்ட இடம்தான் மக்கா. அது ஏராளமான அந்த இடத்துல அல்லாஹ் பரக்கச் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த எல்லோருக்கும் நேர்வழி கிடைப்பதற்காக வேண்டி அந்த இடத்தை ஆக்கி வச்சு ஆரம்பமான படைத்த மண் சூடம் அந்த மொதோ காபா. அந்த காபத்துல்லா அவ்வளோ சிறப்பான அந்த இடம். உம்ரா போனவங்க ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் தெரியும். போனால் தான் அந்த மகிமை தெரியும். நாங்கள் கேட்குற வரைக்கும் அந்த மகிமை தெரியல. மாஷா அல்லாஹ், அதை பார்த்த உடனே எனக்கு கிடைச்ச ஒரு பூரிப்பான ஒரு ஆனந்தம், ஆயிரம் கண் இருந்தாலும் அதை அனுபவித்து அதை அனுபவிக்க முடியாது அந்த அழகை.
அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை கூட ரஹ்மானே. அடிக்கடி அந்த பார்க்கணும். காபத்துல்லாவை நம்ம பார்த்து பார்த்து தொழுது அந்த காபத்துல்லா முன்னாலேயே தொழுகின்ற பொழுது நமக்கு காபத்துல்லா இருக்கணும், எப்போதும் அந்த நினைப்பில் இருக்கணும். அவ்வளோக்கு அவ்வளோக்கு அருமையான அந்த அல்லாஹுடைய அந்த காபத்துல்லாவுடைய படைப்பு, அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபத்துல்லாவோட வச்சிருக்கிறான். மொதல் கே பார்க்கக்கூடியவங்க மொதல் துவா உடனே கபூலாகும். எனக்கெல்லாம் அது உண்மையான முறையில் கபூலாகிவிட்ட துவாவெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு ஆசையில் சொல்லிட்டேன், நட்பாசையில். அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த துவாவும் கபூலாகக்கூடிய விஷயத்திலேயும் அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஆயிரம் கோடி கண் இருந்தாலும் அதை பார்த்து நம்மெல்லாம் முடிக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த காபத்துல்லாவில் மௌத்தானாலும் அந்த திசையை பார்த்தே நம்ம அடக்கம் செய்கிறோம். நம்ம தொழுகின்ற பொழுதெல்லாம் என்னென்ன காரியங்கள் செய்கிறோமோ அந்த நேரமெல்லாம் அந்த காபத்துல்லா திசையை பார்த்தே நம்ம அ- அமல் செய்கிறோம். ஏன்னா அல்லாஹ்வுக்கு திசை இல்லை. வலம் எக்குல்லோ குஃபன் நஹது, அவனுக்கு எந்த உருவமும் இல்லை, திசையும் இல்லை. பைத்துல்லாவுக்கு அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு தான் திசை. அந்த திசையை பார்த்தா நம்ம எல்லாம் தொழுகிறோம். அந்த திசையை வச்சு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிறான். அங்கிருந்து தான் ரஹமத்துகளை இறக்கி நூற்றி இருபது ரஹமத்துகளை பொழிந்து அதிலிருந்து அனைவர்களுக்கும் உள்ள அவனது அருள் ரஹமத்துகள் பொழிந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட முதலாவது கிபிலா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு எல்லாம் அறியக்கூடிய கிபிலா, ஒன்றாவது கிபிலா. அதை பார்த்து கொண்டிருந்தாலே நன்மை. அப்போ எவ்வளோக்கு நம்ம ஓதும் போது தவாஃப் செய்யும் போது எவ்வளோ நன்மை, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படக்கூடிய இடமாக இருக்குது அந்த இடம். அல்லாஹுவே அடிக்கடி போகக்கூடிய பார்க்கக்கூடிய சௌபாக்கியம் யாரெல்லாம் மனைவி மக்கள் மஹல்லாவாஸ் அன்பர்கள் எனக்கு உதவி செஞ்ச எனக்கு என் மீது பிரியமானவங்க எல்லோருக்கும் யாரெல்லாம் நீ தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தாடா ரஹ்மானே. ஜன்னத்துல் பக்கீரை நாங்கள்லாம் அடங்கக்கூடிய சௌபாக்கியத்தை தருவாய் ரஹ்மானே. அப்படிப்பட்ட காபத்துல்லாவை நம்ம எல்லாம் அறிவோம். ஒன்றாவது காபா சொல்லுகின்றார்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய, அதாவது சொல்ல இமாம் குர்துபி கிதாபில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஆனால் சும்மா கதையாக கற்பனை அல்ல, எங்கேயும் பார்த்து விட்டு கேட்டு விட்டு சொன்னதில்லை. இமாம் குர்துபி அவங்க எழுதின கிதாபில் குறிப்பிட்டதை வச்சு நம்ம சொல்கிறோம். அல்லாஹுடைய அரிசு தான் முதலாவது கிப்லா என்று எழுதுகின்றார்கள். அதாவது படைப்பு கிப்லா நம்ம அறிஞ்சது காபத்துல்லா, ஆனால் படைப்பு அரிசு வந்து அல்லாஹுடைய அரிசு தான் முதல் கிப்லாவாக இருக்கிறது என்று குர்துபி எழுதுகின்றார்கள். பிரகாசம் கொண்டு கட்டப்பட்ட அந்த காபத்துல்லா முதலாவது அரிசு அல்லாஹுடைய அரிசு.
அவ்வளோ பிரகாசத்தினால் வடி வடிவமைக்கப்பட்ட அதை போய் பார்த்தா தான் அதெல்லாம் அறிய முடியும். காபத்துல்லாவே நம்மளால் பார்த்து ஆசை அடங்கலையே, அப்போ அல்லாஹ்வுடைய அரிசுடைய அந்த காபா எப்படி இருக்கும்? ஒன்றாவது காபா பிரகாசமான முறையிலே கட்டப்பட்ட காபத்துல்லா தான் அரிசு அரிசு என்று சொல்லக்கூடிய காபத்துல்லா முதலாவது காபாவாக படைத்திருக்க அல்லாஹ் அது மலக்குமார்கள் தவாஃப் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அரிசை சுற்றி கொண்டே இருக்கின்றார். அவங்களுக்கு காபா காபா மலக்குமார்களுக்கு காபாவாக இருக்குது. அப்படிப்பட்ட அல்லாஹ் அக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்துபி இமாம் எழு கிதாபில் எழுதுகின்றார்கள், அரிசு தான் முதலாவது நமக்கு கிபிலாவாக அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி தருகின்றார்கள். ரெண்டாவது குர்சி, குர்சி என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது கிபிலா. அது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மலக்குமார்கள் குர்சின்னு சொன்னால் ஆயத்து குர்சி ஓதுகின்ற அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தௌசனத்து வலா அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தௌசனத்து வலா நம் யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த். ஆகாயத்தில் பூமிக்கு மத்தியில் உள்ள குர்சி அல்லாஹ்வுடைய குர்சி. அந்த குர்சி நம்ம சேரு அல்லாஹுடைய உட்காரக்கூடிய சிம்மாசனம் சொல்கிறோம். ஆனால் அதனுடைய அந்த குருசியினுடைய விழா மகனா அதல்ல, அல்லாஹ் ஜல்லஷானஹு குர்சி அது ஒரு கிபிலாவாக இருக்கிறது. அதில் சுற்றி குருபீன்னு சொல்லக்கூடிய அதுக்கு சொந்தமான மலக்குமார்கள் அதை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று குர்துபி இமாம் எழுதுகின்றார். குர்சி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது காபா, அதில் மலக்குமார்கள் சுற்றி கொண்டு அதுக்குண்டான குருபியின் என்ற மலக்கு அந்த குர்சியில சுற்றி கொண்டே இருக்கிறாங்களாமா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது ஒரு காபத்துல்லாவாக நமக்கு வச்சிருக்கிறான். ரெண்டாவது காபாவாக வச்சிருக்கான். குர்சின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது காபா. அதுலேயும் மலக்குமார்கள் நம்மளை மாதிரி தவாவை நம்ம நம்ம காபத்துல்லாவை தவாவை செய்து இருபத்தாறு மணி நேரம் லட்சக்கணக்கான மக்கள் தவாஃப் செய்து கொண்டே இருக்கும் மாதிரி மலக்குமார்கள் குர்சி என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது மக்கம் காபத்துல்லாவில் தவாஃப் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். முதலாவது சொன்னோம் அரிசு, அதுலேயும் மலக்குமார்கள் தவாஃப் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மூணாவது பைத்துல் மாமூர், மக்காவுக்கு நேர் ஏழு வானத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பைத்துல் மாமூர், எழுபதாயிரம் மலக்குமார்கள் வந்து சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். எழுபதாயிரம் மலக்கு, அவங்க திரும்ப வர மாட்டாங்க, புதுசாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. தவாஃப் செய்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி தவாஃப் ஏழு தவாஃப் சுற்றி முடிச்சு நம்ம வந்து அப்படியே தவாஃப் முடிச்சிருமா இல்லையா, அது மாதிரி திரும்ப நம்ம திரும்ப திரும்ப போகிறோம். ஆனால் அவங்க வரமாட்டாங்க. எழுபதாயிரம் மலக்குமாரர் கியாமத்தின வரை வந்து கொண்டே இருப்பாங்க. பைத்துல் மாமூரை மூணாவது காபா.
நாலாவது காபா பைத்துல் முகத்தஸ் நம்ம எல்லாம் அறிவோம். லட்சக்கணக்கான உயிர்கள், கோடிக்கணக்கான உயிர்கள் அந்த பூமி கிடைப்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. ஏன்னு சொன்னால் நம்மெல்லாம் கபரில் எழுந்து அங்கே தான் ஓடிக்கொண்டிருப்போம். பலஸ்தீன் அந்த பைத்துல் முகத்தஸ் பக்கம், ஏன்னா அங்கே தான் மாஸ் மாஷர் மைதானம், அல்லாஹ்வுடைய அந்த கியாமத்தினால் வரக்கூடிய அந்த இடம் அந்த இடம்தான். எல்லா முஸ்லீம்களும் எல்லா மஹல்லா கபர்வாசிகளும் எழுந்து அந்த பைத்துல் முகத்தஸ் பக்கம் தான் ஓடிக்கொண்டிருப்போம். ஜாக்கிரதையாக நீங்கள் அதை அல்லா இடத்துல நம்ம உயிரை கொடுத்து அது போராடி அதை மீட்டு எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இப்போ அரபி உலகம், அரபி நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கொடுங்கோல ஆட்சியான பலஸ்தீன், கொடுங்கோல ஆட்சி இஸ்ரேல், அதை எப்படியாவது அந்த தீங்கிலிருந்து விடுவிக்கணும் என்று சொல்லி இப்போ தான் கொஞ்சம் அக்கறை வந்திருக்குது. அரபி நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு எழுச்சி வந்திருக்குது. அல்லாஹ் கபூல் செய்வான். கியாமத்து நாள் வருகின்ற போது அதெல்லாம் மீட்டு அல்லாஹ் கொடுப்பான். எத்தனையோ இறைநேசர்கள் மன்றாடி அதை மன்றாடி எடுத்தாங்க. இன்னும் உயிர்கள் தியாகங்கள் கொடுத்து கொண்டே இருக்கின்ற பலஸ்தீன் மக்கள், கசா மக்கள், குழந்தைகள் பார்க்காம வயோதன் பார்க்காம அவங்களுடைய ஈமான பாருங்கள். எங்களுக்கு அந்த நாட்டுடைய மண்ணு தான் முக்கியம், எங்களுக்கு வாழ்க்கை இல்லை, எங்களுக்கு வாழ்க்கை பெருசு கிடையாது. நாங்கள் ஷஹீதான ஆனாலுமே தவிர நாங்கள் அந்த மண்ணை விட்டு போக மாட்டோம், எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று எல்லா மக்களும் போ அரபி நாடுகள்லாம் அந்த சுதந்திரம் சுதந்திரம் நா நாடை அந்த பலஸ்தீனை சுதந்திரம் ஆக்கணும் என்று ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியாக்கி தருவான், துவா செய்வோம். அப்படிப்பட்ட பைத்துல் முகத்தஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாறு மாதம் பதினேழு மாதம் பைத்துல் முகத்தஸை பார்த்தே தொழுதாங்க. அதுதான் முதல் நம்ம கிபிலா. அப்புறம் மஸ்ஜித் கிபிலத்தைன்னு சொல்லி நாங்கள்லாம் உம்ராவுக்கு போனால் பார்த்தோம். ரெண்டு பக்கம் கிபிலா. அங்கே பார்த்து தொழுத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு ரக்காத்தில் ரெண்டு ரக்காத்து வகி வருது, தொழுது முடிஞ்சு வகி வருது. இந்த பக்கம் நபியை மா பார்த்து நீங்கள் தொழுது கொள்ளுங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை பார்த்து தொழுகிறதுல ரொம்ப பிரியம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு ரக்காத்து முடிஞ்சோடனே மூணாவது ரக்காத்தில் அல்லாஹ் வஹி இறக்குறான், நீங்கள் மக்காவை பார்த்து தொழுதுங்க, இதுதான் உங்களுக்கு காப்பான். அப்போ திரும்பி தொழுகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு மஸ்ஜித் கிபிலத்தை அந்த பள்ளிவாசலை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். அருமையான அல்லாஹ்வுடைய அந்த பள்ளிவாசல் கிபிலத்தை பார்த்தா பார்த்தா நம்முடைய ஆசை தீராது. விட்டு மனசு வர்றதுக்கு மனசு வராது. அங்கேயே இருந்தெல்லாம் அப்படியே போயிடலாம், அல்லாஹ்வே எங்களை இங்கேயே வைத்து விடு என்று சொல்லக்கூடிய அழுதுகிட்டே வந்தோம் நாங்கள்லாம். அந்த பூமி விட்டு வரக்கு எங்களுக்கெல்லாம் மனசு இல்லை. நாற்பது பேர் போனோம், திரும்பி வரக்கு மனசு இல்லை, எல்லாம் அழுதுகிட்டே தான் வந்தோம். அல்லாஹ் மறுபடியும் மறுபடியும் போறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு தருவானா. ஆமீன். அப்போ அப்படிப்பட்ட அந்த பைத்துல் முகத்தஸ் கிபிலா, நாலாவது கிபிலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு கிபிலாவாக அந்த பைத்துல் முகத்தஸ் வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜ் அந்த போகின்ற பொழுது எல்லா நபிமார்களும் வச்சு அங்கே தொழுதாங்க. ஏராளமான நபிமார்கள் அங்கே தான் பிறந்தாங்க, அங்கே தான் அடக்கம் செய்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட புனிதமான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பூமி தான் பைத்துல் முகத்தஸ். இது நபிமார்களுடைய கிபிலாவாக இருக்கிறது. இறுதியாக நம்ம நம்மளது மக்கா, இது ஐந்தாவது கிபிலாவாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்முடைய மக்கா தான் ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா இன்னா அவ்வல பைத்துல் உதய என்ன செஞ்ச மண்ணை படைத்தான், பூமியை படைத்தான். இருந்தாலும் அதில் மேலிருந்து பார்க்கின்ற பொழுது அரிசு, குருசு, பைத்துல் மாமூர், பைத்துல் முகத்தஸ், மக்கா இப்படி லைனாக வருகிறது. அந்த மக்கா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவ்வளோ அவ்வளோ சிறப்பான பூமியாக படைத்து அஞ்சு மலையிலிருந்து கல்லை எடுத்து தான் அந்த ம- காபா மக்காவை கட்டுனாக இமாம் குர்துபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிதாபில் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஹிரா மலை குகையிலிருந்து, ஹிரா மலையிலிருந்து கல் எடுத்து கட்டப்பட்டது ஒன்றாவது மலை. அஞ்சு மலை சொல்கின்றார்கள். ஒன்று ஹிரா மலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்க நாற்பது நாள் அங்கே போய் இருந்து அவங்க ஹிரா குகையில் இருந்த ம- ஹிரா குகை, அந்த ஹிரா மலை, அங்கெல்லாம் நாங்கள் ஏறி பார்க்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அங்கேருந்து பார்த்தா நேராக காபாவை பார்க்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான அந்த ஹிரா மலை. அங்கே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் வஹி இருந்தது. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய முழுமையான தோற்றத்தை பார்த்தாங்க. அறுநூறு ஒக்கைகள் கொண்ட உண்மையான உண்மை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் முழு தோட்டத்தை, உண்மையான தோட்டத்தை அவங்க பார்த்தாங்க. பயந்து போய் ஓடோடி கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல போய் துப்பட்டி பொத்துங்க, காய்ச்சல் வருது, உடம்பு என்னமா இருக்குன்னு சொன்னோடனே, அருமை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் எல்லோருக்கும் உணவளிக்கின்றீர்கள், எல்லோருக்கும் உதவி செய்கின்றீர்கள், நம்பிக்கையாக இருக்கிறீங்க, உண்மையானவளாக இருக்கிறீங்க, சாதிக்காக இருக்கிறீங்க, அமீனாக இருக்கிறீங்க, ஏழை எளியோருக்கு பசியாற்றுறீங்க, உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு எதுவுமே வராது என்ற அந்த உற்சாகத்தை கொடுத்து ஒவ்வொரு மனைவிகளுக்கும் ஒரு முன்மாதிரி கதீஜா நாயகம் அவங்க தன் கணவன்மாரை அப்படி அப்படி பார்த்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி ஒரு வீடியோ போ போடுவோம் இன்ஷா அல்லாஹ், அடுத்த வீடியோ போடுவோம். கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாழ்க்கை, கடைசி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நம்மெல்லாம் அழுதுருவோம். அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டினாங்க. சொர்க்க வாழ்க்கையா குடும்ப வாழ்க்கையா என்று நம்ம பார்த்தா சொர்க்க வாழ்க்கையை விட குடும்ப வாழ்க்கை தான் மேலானது என்று நாமெல்லாம் சொல்லி சொல்லி விடுவோமோ அந்த அளவுக்கு உயர்ந்து விடக்கூடிய வாழ்க்கை தான் குடும்ப வாழ்க்கை. அப்படி வாழ்ந்து காட்டினாங்க கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும்.
அப்போ அங்கிருந்து அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உண்மையான அறுநூறு அக்கிகள் கொண்ட தோட்டத்தை பார்த்து பயந்த வந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல், நபியை நீங்கள் அல்லாஹ்வுடைய நாமத்தை கொண்டு ஓதுவீராக என்று சொல்லக்கூடிய ஆயத்து முதல் இறக்கப்பட்ட அந்த ஆயத்தை அந்த மலை கல் எடுத்து தான் காபத்துல்லாவை கட்டி கட்டியிருக்கின்றார்கள். ஒன்றாவது மலை கல். ரெண்டாவது மலை மலை தூர்சினா மலை, மக்காவில் பார்த்த தூர்சினா மலை இருக்கிறது. அந்த தூர்சினா மலையிலிருந்து கொஞ்சம் கல் எடுத்து தான் ரெண்டாவது மலை கல் எடுத்து காபத்துல்லாவை கட்டப்பட்டது என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். மூணாவது ஜோதி மலை, ஜூது ஜூது மலை, தூரிசினா மலை, ஜூது மலை, அதுலேருந்து கல் எடுத்து கட்டினாங்க. ஐந்தாவது அபு துஃபைல் மலை, இந்த மலையிலேருந்து கல் எடுத்து கட்டினாங்க. இந்த கல்லெல்லாம் இந்த அஞ்சு மலை கல்லை எடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காபத்துல்லா நம்ம பார்க்கின்ற அந்த காபாவை கட்டி வைத்தார்கள். இப்போ இந்த மலை அஞ்சு மலை எது சொல்கின்றான்னு சொன்னால், அந்த காபத்துல்லா நம்ம பார்த்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கில்வா கிபிலாவை அந்த பார்க்க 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 நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அந்த அஞ்சு மலை அளவு பாவம் இருந்தாலும் நம்முடைய பாவமெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதை பற்றி கிதாபில் எழுதுகின்றார்கள். நம்ம சும்மா விளையாட்டுக்கு இந்த வீடியோ போடவில்லை. நீங்கள்லாம் வீடியோக்களை எல்லோருக்கும் ஷேர் பண்ணி எல்லோரும் அறிய வேண்டும். காபத்துல்லா பார்த்தா அவ்வளோ நன்மை இருக்கிறது. அஞ்சு மலை அளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். அஞ்சு மலை இந்த கல் எடுத்து காபத்துல்லா கட்டப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன வேலை செஞ்சாலும், என்ன நம்ம இபாதத் செஞ்சாலும் அதை பார்த்து உதவி செய்கிறது, அதை பார்த்து உணவு உண்ணுவது, அதை பார்த்து சமைப்பது, அதை பார்த்து கடை ஓப்பன் பண்ணுவது, அதை பார்த்து நிக்காக முடிப்பது, அதை பார்த்து நம்முடைய அலுவ அலுவலகங்களை நம்ம ஆரம்பிக்கிறது. அந்த காபத்துல்லாவுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது, அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அஞ்சு மலையினுடைய நன்மைகள் கிடைக்கும், அஞ்சு மலையினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஹைலைட் செய்தி இதுதான் உங்களுக்கு. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியவங்களுக்கு குட் நியூஸ் என்னன்னு சொன்னால், ஹைலைட் செய்தி என்னன்னு சொன்னால், காபத்துல்லாவிலே நம்ம பார்த்து காபத்துல்லாவில் தொழுது இபாத்து செய்தால் எந்த மௌத்தானவங்களையும் காபத்துல்லா பார்த்து அடக்கிறது, நம்ம இருக்கும்போதும் காபத்துல்லா பார்த்து அமல் செய்வது, தொழுவது, சுன்னத் தொழுவது எல்லாம் நம்ம பார்க்குறோம். இல்லை மற்ற நேரங்கள்லையும் நம்ம உதவி செய்கின்ற பொழுது பார்க்காத எல்லாம் காபத்துல்லாவே பார்த்து நம்ம அமல் செய்கின்ற பொழுது அந்த ஐந்து மலை அளவு உண்டான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி இருந்தால் பாவங்கள் இருந்தால் ஐந்து மலை அளவுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று குர்துபி இமாம் அவங்க எழுதி வைத்திருக்கின்றார்.
அன்பர்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அத்தனையும் அறிந்து நம்முடைய அமல்கள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான அமலாக கபூல் செய்து இம்மை மறுமை வெற்றி பெற வேண்டும். அற்ப சொற்ப இந்த வாழ்க்கைக்காக வேண்டி நீங்கள் வந்து சோதனைக்காக வேண்டி, கஷ்டத்துக்காக வேண்டி வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, காசு இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு ஈமான தந்தான், ஹிதாயத் தந்தான், இவ்வளவு நன்மை நமக்கு வைத்திருக்கிறான். இதை விட பாக்கியம் வேறு என்ன வேணும் சகோதரர்களே? நமக்கு என்ன வேணும்? இவ்வளோ நன்மைகள் ரஹமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வைத்திருக்கிறானே. எவ்வளோ அஞ்சு மலை அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் நம்முடைய அமலுக்கு. அஞ்சு மலையுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று சொன்னால் நம்முடைய நன்மைகள் எவ்வளோ அதிகப்படுத்தி போகும், நம்முடைய பாவங்கள் எவ்வளோ இருந்தால் மன்னிக்கப்படுதே, வேற நம்ம கவலைப்பட வேணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமலெல்லாம் நம்முடைய இல்மையெல்லாம் ஞானமெல்லாம் அதிகப்படுத்தி நாஃபியான இல்மை தந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அனைத்து அமல்களையும் கல்விகளையும் படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய சாலிகான சந்ததிகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.